மக்களே வணக்கம். எங்கள் வீட்டில் சேலம் போயிருக்காரு, வந்துட்டுருக்காங்க. காலையில் டிஃபன் செய்யலாமான்னாரு, செஞ்சுக்கலாம் வந்துட்டு காலையில் நேரமாக போனார், மணி 5, 5:30க்கு போனார். வந்துட்டுருக்கிறமான்னாரு. நானும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை படுத்திருந்தேன். சரி வந்ததே சுடு சாப்பாடு சாப்பிட்னா கொஞ்சம் சளிப்படுவார் வெயிலில். கொஞ்சம் சாப்பாடு பழைய சாதம் இருக்குது, அது போட்டு தயிர் ஊற்றி கடைஞ்சி வச்சா வந்ததே குடிப்பார், வெயிலுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் போட்டு தயிரை போட்டு கடைஞ்சி ஊறுகாய் துண்டை போட்டு வெளியெல்லாம் சாப்பிட மாட்டார். பழைய சாதம்னால வீட்டில் வந்து தான் குடிப்பார். தயிர் ரெண்டு கரண்டி ஊற்றி ஒரு திருப்பி திருப்பி தயிர் ஊற்றலாம். தயிர் ஊற்றினா நல்லா பால் வாங்கி கரை போட்டுக்கிறது தான். அவ்வளோதான். ஊறுகாய் ஒரு துண்டு தொட்டுக்கிட்டு குடித்தா கடை கடன்னு நம்ம வெயில் அங்கேருந்து வந்ததுக்கு நல்லாயிருக்கும். கம்பு வாங்கி இடிச்சுக்கலாம். இப்போல்லாம் என்னால் இடிக்க முடியாது, உடம்புக்கு சரியில்லை. சரி இருந்தால் நம்மளால் இப்போ எல்லாம் முடியாது. மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சி டெய்லி அந்த வெயில் நாள் 3 மாதத்துக்கு மத்தியானம் மத்தியானம் கொஞ்சம் கம்மஞ்சோறு குடித்தாதான் வயிறு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அவ்வளோதாங்க மக்களே. ஊறுகாய் ஒரு துண்டு தொட்டுக்கிட்டு குடிச்ச பிறகு அரைச்சி வச்சுக்குது. இன்னும் 10 நிமிஷம் வந்துடுவாங்க.
இந்த மாதிரி வெயில் நேரத்துக்கு இந்த மாதிரி சாதம், பழைய சாதம் இருந்தால் ஒரு தயிரை ஊற்றி ஒரு அடி அடித்து குடிச்சிக்கோங்க மக்களை. நல்லாயிருக்கும், வயிறு நல்லாயிருக்கும், புண்ணாகாது, வெயில் குளு குளுன்னு இருக்கும். சாப்பாடு இருந்தால் எடுத்து ஊற்றிடுறாங்க, வடகம் போடுறாங்க. வடகமெல்லாம் இந்த வெயில் நாளையில் போடாதீங்க. இப்படி தண்ணி போட்டு ஒரு அடி அடித்து சாப்பிட்டுக்குங்க, ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும். பாய்.